Hello all, welcome to S R V Kalakkals. இன்றைக்கி நம்ம மேத்தி வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த மேத்தி கீரை ஆன்லைனில் தான் வாங்கினேன். இங்கே மும்பையில் பார்த்தீங்கன்னாக்க எனி டைம், அதாவது சீசன் மட்டும் கிடையாது, எனி டைம் பார்த்தாலும் மார்க்கெட்டில் இந்த கீரை கிடைக்கும் நமக்கு. இந்த வெந்தயக்கீரை இலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் வேர்க்கடலை இலை மாதிரியே இருக்கும். மற்ற கீரைகளை மாதிரி இல்லாமல் இந்த வெந்தயக்கீரையில் இயற்கையாகவே ஒரு கடுப்புத்தன்மை இருக்கும். ஸோ நிறைய பேர் இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க. ஆனால் இதில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. கொலஸ்ட்ரால் அப்புறம் பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. ஃபைபர் சத்து நிறைய இருக்கிறதுனால டைஜஷனுக்கும் சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி ஸ்கின்னு, ஹேர், போனுக்கு மட்டும் இல்லை, வெயிட் லாஸுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கீரையோட காம்பெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு கீரையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்னதாக, அதாவது ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை வடிய வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை சேர்த்து வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். இது லைட்டாக செவக்க ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து வறுத்துக்கலாம். இது ரெண்டு லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு சேர்த்து இதே நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்று டு ரெண்டு ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்லா க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். ஸோ கிரேவி நல்லா திக்காக இருக்கும். இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஓரமாக வச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு மிளகா வத்தல் காரத்துக்கு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி இல்லை, சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் அதில் ஒரு பாதி தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கிரேவி நல்லா திக்காகவே இருக்கும். ஸோ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கிரேவிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த கிரேவி நல்லா கொதிக்கட்டும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் வேறு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் பட்டரும் கொஞ்சம் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சம் தாராளமாக ஒரு பத்து டு பதினஞ்சு பல் பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மேத்தி இது கூட சேர்த்துக்கலாம்.
மேத்தியை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இதோட பச்சை வாசனை போகணும். வெந்தயக்கீரை நல்லா வதங்கினா தான் இதில் உள்ள கடுப்புத்தன்மை போகும். ஸோ கீரை இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொதிச்சிட்ருக்கிற கிரேவியில் இதை அப்படியே தட்டிடலாம். கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா திரும்பவும் கொஞ்சம் கொதிக்க விடணும். கடைசியாக கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். சுட சுட மேத்தி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு இது சாதத்துக்கு மேலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த வெந்தயக்கீரையை வச்சு ஆலு மேத்தியும் பண்ணலாம். அதுவும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த மேத்தி கிரேவியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye. Take care.